வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. இந்த வீடியோவில் நாம் kanni ராசிக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை மறக்காமல் கொடுத்துக்கோங்க. ஸோ that நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப் டு டேட் நோட்டிஃபை ஆகும். ஸோ சோபக்கிருது வருடம் முடிஞ்சு குரோதி வருடத்துக்குள்ளே நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். ஸோ ஏப்ரல் 14ஆம் தேதி இங்கிலீஷ் தேதிக்கு தமிழ் தேதி chithirai 1லேருந்து தொடர்ந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கான பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இப்போ நம்ம பார்க்குற rasi வந்து kanni rasi. kanni ராசிக்கு ஆல்ரெடி ராசியில் கேது இல்லையா? ஸோ ரொம்ப நிதானமாக இருக்கீங்க, நிறைய ஞானம்ங்கிறது இருக்குது, நிறைய விஷயங்கள் வாழ்க்கை பாடத்தை வந்து கற்றுருக்கீங்க. என்னதான் பணம் பொருள் சேர்க்கை இருந்தாலும் இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்குற அனுபவத்தை கற்றுக்கிறவங்களோட வெற்றி அப்படிங்கிறது யாராலையும் தடுக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஸோ அந்த அளவுக்கு கேது வந்து உங்களை பக்குவப்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஆடட் அட்வான்டேஜாக என்ன இருக்குது, குரு பயிற்சி நடந்திருக்கு. குரு பயிற்சி பலன்களும் நம்ம போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த குரு பயிற்சியில் என்ன இருக்குன்னா, அந்த குருவுடைய பார்வை அந்த கேதுக்கு விழும் பட்சத்தில் அந்த ஞானம் இன்னும் மெருகேறுது. உங்களை நீங்கள் பண்படுத்திகிட்டே இருக்கீங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, பாசிட்டிவான பர்சனாக மாறுறீங்க. உங்களை ஒரு ரோல் மாடலாகவும் இன்ஸ்பிரேஷனாகவும் எடுத்துக்கிற அளவுக்கு உங்களை நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்க போகிறீங்க. அதுதான் அடுத்த ஒரு வருஷத்தில் நடக்க போகுது. பிஸ்னஸ் ஃபினான்ஸ்னு இல்லை, எல்லா வகையிலையுமே நீங்கள் சக்ஸஸ் தான். சில விஷயங்கள் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ரொம்ப கம்மியான விஷயங்கள் தான், அது ஈஸியாக உங்களால் மாற்றிக்க முடியும். உங்களோட லக்கை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி நீங்கள் இன்னும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு செக்டாருக்கும் எப்படி இருக்குது இந்த தமிழ் புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். First of all business people நாங்கள் எப்படி இருக்கோம்னா, நல்லா போச்சு பிஸ்னஸ்லாம், சூப்பராக போச்சு, நல்லா ஏர்ன் பண்ணேன், சில விஷயங்கள் வாங்கினேன், நல்லா ப்ராப்பர்ட்டியும் வாங்கினேன், ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகிருக்கிறதுனால லோன் கிடச்சிது, இல்லை ஹெல்ப் பண்ணாங்க, இல்லை ஒரு விஷயம் எனக்கு சௌகரியமாக கிடச்சிது, நான் அதை வாங்கினேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஆசட்ஸும் வாங்கினோம், லயபிலிட்டிஸும் வாங்கினோம், நல்லா இருந்தோம். பட் இப்போ ஒரு 3-4 மாதமாக ஒரு சின்ன மனக்கலக்கம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எப்படி பிஸ்னஸ் இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்ததே, இப்போ ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகுதே, ஒரு மாதிரி மந்த நிலையில் இருக்கே, அல்லது வர வேண்டிய பணம் நமக்கு வரலையே, இந்த பிஸ்னஸ் மூலமாக கிடைக்க வேண்டிய ப்ராஃபிட் நமக்கு முழுசாக கிடைக்கலையே, இந்த கடனும் நம்ம வாங்கிட்டோமே, இதை அடைக்க முடியுமான ஒரு இன்செக்யூரிட்டி அப்படிங்கிறது மனசில் அடி மனசில் ஸ்ட்ராங்காக க்ரியேட் ஆயிடுச்சு. பட் கவலையப்படாதீங்க, ஜூன் மந்த்தில் இந்த கவலை தன்னால் கரைஞ்சி ஓடிரும். உங்களோட பொட்டன்ஷியலுக்கான ஒரு பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜூன் மந்த்லேருந்து திரும்ப வர ஆரம்பிச்சிடும். இது சும்மா ஒரு கண் திருஷ்டி மாதிரி தான். நல்லா ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, ஒரு சின்ன ஒரு கண் திருஷ்டி மாதிரி தான் ஒரு 3-4 மாதத்துக்கு. ஸோ ஜூன் மந்த்லேருந்து நீங்கள் பேக் டு ஃபார்ம் தான். ஸோ அது வரைக்கும் ரொம்ப ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் இன்னும் 2 மாதத்துக்கு வேண்டாம். ஜூன் வரைக்கும் எதுவுமே புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க.
இருக்கிறத அப்படியே கொண்டு போய்க்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. என்ன இருக்கோ அதை மேனேஜ் பண்ணிக்கோங்க. புது கடன் இதுக்கு மேலே வேண்டாம். யாரை நம்பியும் பணமும் கொடுக்காதீங்க. யாரோ என் ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு பிஸ்னஸ் பார்ட்னராக வரேன்னாருன்னா சேர்க்காதீங்க. ஃப்ரெண்ட்ஷிப்னால பிரச்சனை வரக்கூடிய வருஷம் தான் இந்த வருஷம். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி என் ஃப்ரெண்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறான், என்னை ஒரு சைலண்ட் பார்ட்னராக இருக்க சொன்னால் நான் வந்து வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ண போகிறேன்னா அதுவும் தயவு செஞ்சு வேண்டாம். உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு கொண்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ ரிலேட்டிவ்ஸையோ யாரையுமே நீங்கள் வந்து பெருசாக நம்ப வேண்டாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்க, ஓகே, நாங்கள் பிஸ்னஸ் பீப்புளெலாம் இல்லை, நாங்கள் ஒர்க்கிங் கம்யூனிட்டி, ஜாப் செக்டரில் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னா, 10ஆம் அதிபதி நீசம் அப்படின்னாலுமே கூட சுக்ரன் இருக்கிறதுனால ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வேலையை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு புது வேலை கிடைக்கும். ஆனால் அந்த புது வேலை சூப்பராக இருக்கும். அதாவது இருந்த பொண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளைங்கிற மாதிரி இருந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ தகுந்த வேலைங்கிறது நம்ம சொல்லலாம். ஸோ கஷ்டப்பட்டு ஒரு நல்ல வேலையில் போய் உட்கார போகிறீங்க, கஷ்டப்பட்டு வேலையில் இருந்த ப்ராப்ளத்தை சமாளித்து மேலே வர போகிறீங்க. இதுதான் ஒரே லைனில் சொல்லணும்னா பலன். அப்போது ஜாப் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக தான் இருக்குது. 12ஆம் அதிபதி சூரியன் உச்சமாகிறதுனால விரயம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிகமாகுங்க. ஸோ விரயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத குறைச்சிக்கோங்க. ஜாப் பிஸ்னஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்க போகுது. சரி, ஓகே, நாங்கள் வந்து அலைன்ஸ் பார்த்துட்ருக்கோம், பொண்ணு தேடிட்டுருக்கோம், எங்களுக்கு அமையுமா அப்படின்னா 7ல் சுக்ரன் ராகு புதன் இருக்கும் பட்சத்தில் குடும்பாதிபதியே 7ல் உச்சமாக இருக்கிறதுனால நிச்சயமாக குடும்பம் அப்படிங்கிறது அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய ஃபேமிலியாக இருப்பாங்க. அந்த அலைன்ஸ் உங்களுக்கு வரக்கூடிய பொண்ணோ பையனோ அவங்க ஃபேமிலி வந்து ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும். ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரெடிஷ்னல் ஃபேமிலி பேக்ரவுண்ட் உள்ள ஒரு ஃபேமிலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களுக்கு சுற்றி சுற்றி தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இன்டர்கேஸ்ட் மேரேஜுக்கும் பாசிபிலிட்டி இருக்குங்க. ஒரு வேளை ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அது இன்டர்கேஸ்ட் மேரேஜாக கன்வெர்ட் ஆகி ஒரு ரிலேஷன்ஷிப் கம் மேரேஜாகவும் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தேர்ட் பர்சன்ஸை மட்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே விட்டுறாதீங்க. ட்ரஸ்ட் இஷ்யூ அப்படிங்கிறது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நபரை நம்பி வார்த்தையை விட்டுறாதீங்க. ரிலேஷன்ஷிப்பில் நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ஒரு ரிலேஷன்ஷிப்கான மூலதனம். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. சரிங்க, ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி இருக்குது? சைல்டு பர்த் எப்படி இருக்குது? எங்களுக்கு ஃபிஃப்த் ஹவுஸ் எப்படி இருக்குன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. ஸோ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இன்னொரு 3 மாதத்துக்கு ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ தான் பண்ணணும். ஜூலைக்கு மேலே தான் அந்த மகப்பேறு அப்படிங்கிறது பாசிபிள். பட் சைல்டு பர்த் அப்படிங்கிறது 100% பாசிபிள். ஏன்னா இதில் வந்து எந்த அப்டக்கல்ஸும் பெருசாக இல்லை இந்த செவ்வாய் சனியை தவிர்த்து. ஏன்னா குருவோட பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது கன்னிக்கு நல்லா தான் இருக்குது. ரெண்டாம் இடத்தை வேற பார்க்குறாரு. அப்போ குடும்பம் விருத்தி ஆகும்னா ஒரு நியூ மெம்பர் ஃபேமிலிக்கு வருவாங்க. அஞ்சாம் இடமும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அது கண்டிப்பாக ஒரு குழந்தையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த ஜாதகமும் இதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ப்ரைம் டைமில் இருக்கக்கூடிய கப்பிள்னால் ஒரு கன்சல்டேஷன் கூட எடுத்துக்கோங்க, அதில் எந்த தப்புமே இல்லை. சரிங்க, சைல்டு பர்த்லாம் நல்லாயிருக்கு. எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி எல்லாமே வந்து எப்படி இருக்குது? நாங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா குரு வந்து நல்லா இருக்கிறாரு. குரு வந்து 10th ஹவுஸில் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது கண்டிப்பாக உங்களை பண்ண வைப்பார். முக்கியமாக உங்களோட ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா, அது உங்கள் அண்ணனோ தம்பியோ யாரோ வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட மொத்த பணத்தையும் நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டீங்கனாலும் அது உங்களுக்கு ஒரு லக்கை கொடுக்கும் அந்த ப்ராப்பர்ட்டி மூலமாக.
அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு கோர்ட் கேஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது, என்னுடைய சொந்த பணம், அதை வந்து நான் கோர்ட் கேஸில் வந்து ஏமாந்துட்டேன், அதை நான் கோர்ட் கேஸ் போட்டு நான் கேட்டுட்ருக்கேன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு வம்பு வழக்கு மூலமாக லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சரி, நீங்கள் நான் ஃபாரினில் இருக்கேன், நான் எப்படி இருக்க போகிறேன்னா, ஃபாரினில் செட்டிலாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் அப்ராடில் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது நீங்கள் ஒரு கம்பெனியோட பிரசிடெண்ட், வைஸ் பிரசிடெண்ட், CEO அந்த போஸ்டிங்க்கு போகிற அளவுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது இப்போ நடக்கும். ஒரு டெசிக்னேஷன் அப்கிரேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ நடக்கும். ஆனால் மோஸ்ட்லி அப்ராடில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது 100% பாசிபிள். அதே மாதிரி உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்கிட்ட ரொம்ப நல்ல பேர் வாங்குவீங்க, ரொம்ப பொட்டன்ஷியலாக வேலை பார்ப்பீங்க. பர்மனெண்ட்டாக அப்ராடில் இருந்துடலாம், இனிமேல் நமக்கு லைஃப் இங்கே தான் அப்படிங்கிற ஒரு டெசிஷனுக்கு வந்துடுவீங்க. திரும்ப இந்தியா வரணும்னு யோசனை வந்து உங்களுக்கு பெருசாக வராது. அதே மாதிரி சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்ராடில் உருவாகும். காரு, ஒரு வில்லா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக உங்களால் வாங்க முடியும். சரிங்க, ஓகே, நாங்கள் படிச்சுட்ருக்கோம், நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த வருஷம் எப்படி இருக்குது, நாங்கள் வந்து காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் செலக்ட் ஆவோமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்குறீங்கன்னா, 4ஆம் அதிபதி 10ல் இருக்கிறதுனால மன உறுதி அப்படிங்கிறது அதிகமாகும், வைராகியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆல்ரெடி 3ஆம் அதிபதி செவ்வாய் வந்து சனியோடு இருக்கிறதுனால நிறைய லோவாக இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பட் அந்த ஜூன் மந்த்லேருந்து ஒரு வைராகியம்ங்கிறது வந்துடும். என்ன சொன்னவங்க முன்னாடி நான் நல்லா இருந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதுதான் பேசிக்காக வைராகியம். ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை யாராவது ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு வரக்கூடிய கோபம், அதன் மூலமாக நம்ம போடக்கூடிய எஃபர்ட்ஸில் கிடைக்கக்கூடிய சக்ஸஸ் அப்படிங்கிறது இந்த வருஷம் 100% பாசிபிள். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் நல்லா படிங்க, நல்லா படிங்க, எவ்வளோ கம்ப்ளீட் எஃபர்ட்ஸ் போடுங்க. இப்போ சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் அது அப்சைட் டவுனாக மாறி ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் நிறைய செலெக்ஷன்ஸ் நடக்க போகுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது கன்னிக்கு பாசிட்டிவ்ஸ் நிறைய, நெகட்டிவ்ஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த நெகட்டிவ்ஸை நான் தெளிவாக சொல்லியிருக்கிறதுனால அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணியிருப்பீங்கன்னு நான் வந்து பரிபூர்ணமாக நம்புகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வெறும் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்கள் ஜாதகத்துக்கான பிரத்யேக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல் ரெமடிஸ் தான் சொல்லுவேன். அதை செஞ்சு பலனடைஞ்சவங்க நிறைய பேர், அவங்க வரிசையில் நீங்களும் பலனடையணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஆல் the very best kanni. நன்றி, வணக்கம்.